ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப செலவே இல்லாத ரொம்ப ரொம்ப டேஸ்டான சத்தான வடிகஞ்சி வச்சு ஒரு சூப்பு பண்ண போகிறோம். இந்த சூப்பு வந்து நீங்கள் காலையில் எடுத்துக்கலாங்க. இதில் நம்ம எந்த மாதிரியான அதாவது கார்ன்ஃப்ளவர் இந்த மாதிரிலாம் எதுவும் நம்ம சேர்க்க தேவையில்லை. ரொம்ப ரொம்ப சத்தும் சுவையும் நிறைந்தது. இந்த சூப்பு வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எடுத்துக்கலாம். இந்த சூப்பு எப்படி பண்ண போகிறோம், இதில் என்னென்ன வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் வந்து வீடியோ ஃபுல்லாக உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க எப்படி செய்யலாம் பார்த்துடலாம். இப்போ நான் வந்து வடிகஞ்சி எடுத்துருக்கேங்க. அதாவது வடிகஞ்சினா தெரியாதவங்க இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். சாதம் வடிக்கிற கஞ்சி தாங்க வடிகஞ்சி. நம்ம சாதம் வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் வைக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நான் வந்து பாத்திரத்தில் போட்டு சேர்த்து இந்த மாதிரி நம்ம வேக வச்சு நல்லா வந்து வடித்து இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து அவ்வளோ சத்தாக இருக்கும். இதை வந்து நம்ம இப்போ எப்படி சூப்பாக மாற்ற போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் சூடு வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிருக்கேன். தேங்காய் எண்ணெய் நல்லா லேசாக சூடு வரட்டும். அதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் வந்து சேர்த்துக்கலாம். இந்த வடிகஞ்சி பார்த்திங்கன்னா தலையில் தேய்ச்சி குளிக்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லைனா முகத்தில் வந்து லைட்டாக மசாஜ் பண்ணுறதுக்காகட்டும், ரெண்டாவது நம்ம வந்து அதை சூப்பு மாதிரியோ இல்லைனா உப்பு போட்டு லைஸாக வெது வெதுன்னு குடிக்கிறதா இருக்கட்டும், ரொம்ப வந்து ஆரோக்கியமானது. அதை நம்ம இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான சூப்பாக மாற்ற போகிறோம். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகும் குருமிளகும் சேர்த்துக்கிட்டேன். ரெண்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு விரல் சைஸ் அளவுக்கு இஞ்சி பொடிசாக கட் பண்ணிட்டு போட்டிருக்கேன். அதே மாதிரி ஒரு 3 பூண்டு பற்களை நல்லா பொடிசாக கட் பண்ணிட்டு போட்டுக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வந்து எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கணும். அப்போ தான் நமக்கு அந்த சூப்பு வந்து சாப்பிடும்போது நல்லா வரும், வாசனை கொடுக்கும். இந்த எண்ணெயில் இது வேகும் போதும் இது நல்லா வெந்துடும். நம்ம மென்று சாப்பிட்லாம், அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாயை 4 துண்டாக கட் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். நீளமாக போட்டுக்கோங்க. ஏன்னா ரவுண்டாக போட்டிங்கன்னா நம்ம சேர்க்குற வெஜிடபிள்ஸ்க்கும் அதுக்கும் ஒரே மாதிரி இருக்கும். சப்போஸ் வந்து சில குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னா வாயில் பட்டுரும், அழுவாங்க. இப்போ ஒரு 5 சின்ன வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணிட்டு அதையும் சேர்த்துக்கிட்டேன். இந்த சூப்புக்கு சின்ன வெங்காயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சேர்த்து பாருங்கள். சப்போஸ் பெரியவங்க அப்படின்னா 2 பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக ஒரு 5-6லேருந்து ஒரு 10க்குள்ளே புதினா இலைகள் அதையும் நான் போட்டுக்கிட்டேன். சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நம்ம எண்ணெயில் வந்து வதக்கிட்டே இருப்போம். வதக்கிட்டே இருக்கும்போது அதோடய ஃப்ளேவர் நமக்கு நல்லா கொடுக்கும். இந்த மாதிரி வதங்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக அது வேகவும் ஆரம்பிக்கும். இப்போ நம்ம இதெல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ நமக்கு அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா காய்கறி சேர்க்க போகிறோம். இதில் வந்து உங்களுக்கு விருப்பமான நீங்கள் காய் சேர்த்துக்கலாம். ஆனால் அதில் பட்டாணி, அதுக்கப்புறமா பீட்ரூட், கேரட் சேர்க்கும்போது இந்த சூப்பு வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். பெரியவங்க சாப்பிடும்போதும் அது கொஞ்சம் நல்லா வந்து அவங்க ருசித்து சாப்பிட்ற மாதிரி நல்லாயிருக்கும் காயெல்லாம். குழந்தைங்களுக்கு பொதுவாகவே இந்த பீட்ரூட், கேரட், இந்த பட்டாணிலாம் ரொம்ப பிடிக்கும். பச்சை பட்டாணி நான் அதனால் அது வந்து சேர்த்துக்கிட்டேன். இது சேர்த்து நீங்கள் இந்த சூப் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கெல்லாம் வந்து ஒரே ஒரு பிஞ்சளவுக்கு மட்டும் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது சேர்த்து ரொம்ப அதிகமான மஞ்சத்தூள் தேவையில்லை. மஞ்சத்தூளோட அந்த ஃப்ளேவர் லைட்டாக இருக்கணும், ஆனால் கலர் ரொம்ப தெரியக்கூடாது. அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கி விடுங்க. இது காய் வந்து ஒரு நம்ம சேர்த்த அந்த காய்கறியெல்லாம் வந்து ஒரு ஒரு 25% வந்து இந்த எண்ணெயிலே கொஞ்சம் வேக விட்டுருங்க. அதாவது பொறுமையாக அடி பிடிச்சிடாமல் கலந்து கலந்து விட்டிங்கன்னா வெந்துடும். வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து நம்மளோட வடிகஞ்சியை வந்து சேர்த்துக்கலாம். சாதம் வடித்த கஞ்சி தானே, இந்த சூப்பில் என்ன டேஸ்ட் இருக்குன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி நான் கலந்து விடுறேன். நான் மூடி போட்டு கூட வைக்கல, ஏன்னா சப்போஸ் மூடி போட்டு வச்சிட்டோம்னா அடிது பிடிக்க சான்ஸ் இருக்குது. அப்போ அந்த சூப்போட டேஸ்ட்டு மாறிடும் அப்படிங்கிறதுக்காக நான் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நான் பொறுமையாக கலந்து விட்டு கலந்து விட்டு வேக வைக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு கொஞ்சம் பாதி அளவுக்கு, அதாவது காய்கறியோட அந்த பச்சை வாசமெல்லாம் நல்லா போயிடுச்சு. நம்ம கலக்கும் போதே அந்த வாசனை வருது. அந்த மாதிரி வாசனை வரும்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் வந்து இப்போ தான் நான் ஆட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. இது எவ்வளோ சேர்க்குறேன்னா ஒரே ஒரு பிஞ்சு தான் நான் சேர்க்குறேன், ரொம்ப சேர்க்கல. அந்த மஞ்சத்தூளோட அந்த வாசனை லேசாக தெரியணும், அவ்வளோதான். கலர் ரொம்ப இருக்கக்கூடாது, அதுக்காக நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு நம்மளோட சாதம் வடித்த கஞ்சியை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா ஆல்ரெடி நமக்கு சாதம் வடித்த கஞ்சி வந்து நல்லா வந்து கெட்டியாக தான் இருக்குது. ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு நார்மல் பச்சை தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் வந்து ஹாட் வாட்டர் இருந்தாலும் ஒரு அரை கிளாஸோ கால் கிளாஸோ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் மட்டும் நான் வேக வைக்கிறேன். அந்த 3 நிமிஷம் எதுக்காகனா நம்ம சேர்த்து அந்த கேரட், பீட்ரூட், அந்த பட்டாணி வேகிறதுக்காக மட்டும்தான். மற்றபடி சூப்போட அந்த பக்குவம் வந்து கரெக்டாக இருக்கும். இதுக்கு வந்து கொஞ்சம் நேரம் வேகிற வரைக்கும் நான் மூடி போட்டு வெயிட் பண்ணுறேன். தண்ணி வந்து ஒரு கால் கிளாஸ் மட்டும்தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். நார்மல் பச்சை தண்ணி தான் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு சுடு தண்ணி சேர்க்கணுன்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுடலாம். இது ஒரு 3 நிமிஷம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா நான் உங்கள் கூட ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம வந்து இதில் இந்த நிறைய பேர் வீட்டில எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கார்ன் இல்லை வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணி சூப் பண்ணும்போது கார்ன்ஃப்ளவர் வந்து ஆட் பண்ணுவோம். அப்போ வந்து ஒரு திக்னஸ் வரும், அப்போ தான் அந்த சூப்போட அந்த பக்குவம் வரும் அப்படின்னு நம்ம இன்றைக்கி வடிகஞ்சி வச்சே அந்த சூப்போட பக்குவத்தை கொண்டு வந்துட்டோம். ரொம்ப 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 டேஸ்ட்டான ஹெல்த்தியான சூப்பு. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு மேலே நீங்கள் பெப்பர்லாம் ஆட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மிளகெல்லாம் போட்டு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிட்டோம். காரத்துக்கு பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். பெரியவங்களுக்கு சப்போஸ் காரம் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் போட்டுக்கலாம். குழந்தைங்களா இருந்தால் இதோட காரமே ரொம்ப கரெக்டாக இருக்கும். மிளகுலாம் வந்து நல்லா பொரிஞ்சிருக்கும், நம்ம மெண்டே சாப்பிட்டுக்கலாம் பெரியவங்களாம். அந்த மாதிரியான ஒரு சூப்பு தான் காலையில் நீங்கள் சாப்பிடும்போது ரொம்ப வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் இந்த டேஸ்ட்டில் சாப்பிட்டதில்லை அப்படின்னா இந்த சூப்பை ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு எப்படி டேஸ்ட்டு பிடிச்சிருக்கா, நல்லா வந்திருக்கா, எப்படி உங்களுக்கு இந்த டேஸ்ட் இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் நிவியா ஃபுட் மேக்கரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து வீடியோஸ் போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ரெசிபீஸ் கூட நான் நோட் பண்ணுறேன். நம்ம சேனலில் இனிமேல் தொடர்ந்து கண்டினியூவாக வீடியோஸ் வரும், வாட்ச் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.